ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களில் சதிஷ்குமார் ஐநூற்றி அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் அரசு பள்ளி மாணவர்களில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை செய்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பண்டசீமனூர் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் தனது பள்ளி படிப்பை எட்டாம் வகுப்பு வரை பண்டசீமனூர் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் படித்துள்ளார். தனது உயர்நிலை பள்ளி படிப்பை சந்தூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படித்து பின்னர் மேல்நிலை படிப்பை கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆண்டு படித்து முடித்தவர். கடந்த ஆண்டு NEET தேர்வில் நானூற்றி அறுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று நாமக்கல் கே எஸ் ஆர் மருத்துவக் கல்லூரியில் அரசு ஒதுக்கீட்டில் BDS படிக்க இடம் இவருக்கு கிடைத்தது. இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக NEET தேர்வில் ஐநூற்றி அறுபத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்று ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் இரண்டாவது இடம் பிடித்து சாதனை செய்து சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்க சேர உள்ளார். திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்கள். அவர் பெற்ற வெற்றியை, வெற்றி பயணத்தை நம்மோடு இங்கு பகிர்ந்து கொள்கிறார். வாருங்கள், கேட்கலாம்.
My morning greetings to all. என்னோடய பேர் வந்து சதீஷ்குமார். அப்பா பேர் வந்து மாதப்பன், அம்மா பேர் வந்து கோகிலா. நான் வந்து இப்போ வந்து ஏழு புள்ளி ஐந்து இட சத இடஒதுக்கீட்டில் வந்து மாநில அளவில் வந்து NEET தேர்வில் வந்து ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்கேன். என்னோடய மதிப்பெண் வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணு. நான் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையுமே வந்து அரசு பள்ளியில் தான் படித்தேன். பதினொன்றாவது பன்னெண்டாவதும் கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் படித்தேன். அம்மா வந்து அக்ரிகல்ச்சர் தான் பார்க்குறாங்க. அப்பா வந்து இறந்துட்டார். அதே மாதிரி நான் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரையும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பண்டசேமனூர்லையும், ஒன்பதாவது பத்தாவது வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சந்தூர்லையும், பதினொன்றாவது பன்னெண்டாவதும் நான் வந்து கிருஷ்ணகிரி அரசு மாவட்ட மாதிரி பள்ளியில் படித்தேன். அங்கே தான் வந்து எனக்கு வந்து நீட்கான கோச்சிங் வந்து ஒரு இது வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே வந்து மார்னிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா ஆசிரியர்கள் மார்னிங்கே ஒரு டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி நைட்டு ஒரு பத்து மணி வரையுமே நம்ம கூட இருந்து டவுட்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் போவாங்க. அங்கே வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாகவும் இருந்தது அங்கே இருந்த ஆசிரியர்கள் எல்லாருமே. அதுக்கடுத்து நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து ஸ்டேட் டீமில் செலக்ட் ஆகி அதுக்கடுத்து திருச்சிக்கு போனேன். திருச்சியிலுமே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கிராஷ் கோர்ஸ் வந்து எங்களை வந்து அருமையாக பார்த்துக்கிட்டாங்க ஸ்டேட் டீம்லேருந்து. அதுக்கடுத்து எனக்கு வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஒன் தான் எடுத்தேன். அதுக்கடுத்து எனக்கு வந்து BDS கிடச்சிது. கேஎஸ்ஆர் மெடிக்கல் காலேஜில் வந்து பி BDS கிடச்சிது. பட் BDS போக விருப்பம் இல்லாமல் நான் வந்து ஒரு வருஷம் மறுபடியும் வந்து இந்த எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ணி நான் இப்போ வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். நான் டென்த்து வந்து சந்தூர் பாய்ஸில் படிச்சுட்டு நானூற்றி முப்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தேன். வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு நான் டென்த்து டென்த்தில் வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு மாடல் ஸ்கூலில் வந்து எனக்கு சீட்டு கிடைச்ச உடனே நான் வந்து அங்கே போயிட்டு சரி நம்ம வந்து NEET எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம் அங்கே எல்லா கோச்சிங்கும் இருக்குது, புக்ஸ்லாம் அங்கே எல்லாமே இருந்தது. அதனால் வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்பார்க் க்ரியேட் ஆகி நான் வந்து அங்கேருந்து படிக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ப்ளஸ் டூலேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ப்ளஸ் ஒனில் எண்டில் போனதால் அங்கே எனக்கு டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ப்ளஸ் டூவில் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கடுத்து எனக்கு மீ மறுபடியும் ஒரு ஒன் இயர் தேவைப்பட்டுச்சு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக வந்து மாணவர்களால் வந்து NEET எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ப்ளஸ் டூ படிக்கும்போதே NEET எக்ஸாமையும் போர்டு எக்ஸாமையும் பிரித்து பார்க்காம ரெண்டுமே வந்து ஒரே சேம் சிலபஸ் தான். இங்கே படிச்சிருக்கிறத அங்கே புரிஞ்சு எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணுறது தான். ஸோ வந்து நம்ம ரெண்டுத்தையுமே பிரித்து பார்க்காம படிச்சோம்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ படிக்கும்போதே நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். NEET தேர்வை பொறுத்த வரையும் நம்ம மொதல் முறையோ ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த சிலபஸ் எவ்வளோ அளவுக்கு கவர் பண்ணுறீங்களோ அதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷமும் தேவைப்படலாம், ரெண்டு வருஷமும் தேவைப்படலாம். அது வந்து அவங்கவுங்கள பொறுத்து சார், அவங்கவுங்க படிக்கிற நேரத்தை பொறுத்தது, அவங்கவுங்க படிக்க போகிற மெத்தடை பொறுத்தது, எம்சிக்யூஸ் வந்து எவ்வளோ சால்வ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நடத்தக்கூடிய ஆசிரியர்களையும் அது சார்ந்து இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது படிக்க ஆரம்பிச்சும் போது வந்து எனக்கு வந்து கிளாஸஸ் நடத்திடுவாங்க. கிளாஸஸ் நடத்திட்டு எனக்கு ஃபஸ்ட் வந்து ஃபஸ்ட்லாம் biology one first once a week biology test நடக்கும். அதுக்கடுத்து வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நடக்கும். அதாவது எம்சிக்யூஸ் சால்வ் பண்ணுற மாதிரி தான். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு பிஓக்யூ சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நான் அங்கே டெஸ்ட் எழுதும்போது எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதுக்கடுத்து நிறைய புக்ஸ் எம்டிஜி அந்த மாதிரி சில புக்ஸ்லாம் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு தமிழ் மீடியத்தில் தான் படிச்சுட்டு இருந்தேன். பட் தமிழ் மீடியத்தில் படித்தாலுமே தமிழ் மீடியத்தில் வந்து நம்மளுக்கு புக்ஸ் வந்து அவ்வளோவா கிடைக்கல. பிஎஸ்ன்னு ஒரு புக் இருக்கும். அதே மாதிரி பயாலஜிக்கு வந்து ராஜேஷ் NEET பயாலஜி அந்த புக்கும் இருக்கும். பட்டு அது எனக்கு வந்து இப்போ தமிழில் படித்து நான் அங்கே கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண முடியாததால் நான் இங்கிலீஷ்லேயே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கிலீஷில் படிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கடுத்து நான் எனக்கு இங்கே போர்டு எக்ஸாம்ஸும் இருந்துச்சு. போர்டு எக்ஸாம் இருந்தாலுமே எனக்கு வந்து NEET தான் ஒரு எய்ம்ன்றதுனால நான் போர்டு எக்ஸாமுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி படிச்சுட்டு NEET டுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி ஸ்லீப்பிங் ஹவர் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு சிக்ஸ் ஹவர் அந்த மாதிரி ஸ்லீப்பிங் ஹவர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ ஒரு பத்து மணிக்கு தூங்கினேன்னா நாலு மணிக்கு மோஸ்ட்லி வந்து நான் இந்த லெவன் தூங்கிட்டு அஞ்சு இல்லைனா டுவெல் தூங்கிட்டு ஆறு மணி அந்த மாதிரி தான் எழுந்துட்டு இருந்தேன். மோஸ்ட்லி மிட் நைட்டில் தான் ஸ்டடி பண்ணேன். மார்னிங்லாம் எழுந்தெல்லாம் ஸ்டடி பண்ணலை. எனக்கு வந்து அந்த ஆறு மணி அந்த டைம் தான் செட் ஆச்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து படிக்க முடியல. ஆறு மணிக்கு எழுந்து அதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பித்து ஆறு டு எட்டு அந்த மாதிரி படித்து அதுக்கடுத்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கடுத்து கிளாஸஸ் போய்டுவேன். நான் வந்து NEET டுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன் மந்த் மட்டும் தமிழில் ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணேன். பட் எனக்கு அதுக்கான புத்தகங்கள் எதுவும் கிடைக்காதனால வந்து நான் வந்து அப்படியே இங்கிலீஷ் மீடியத்துக்கு சேஞ்ச் ஆகி நான் அங்கேருந்து கைட்ஸ் எல்லாம் வாங்கி எம்டிஜி அந்த மாதிரி புக்ஸ் சில புக்ஸ் தான் ரெஃபர் பண்ணேன். எந்த புக்ஸ் ரெஃபர் பண்ணாலுமே நம்மளுக்கு அங்கே ஸ்டாஃப்ஸ் கொடுக்குற நோட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். அந்த நோட்ஸ் பார்த்து அதுக்கடுத்து பிஒக்யூஸ் சால்வ் பண்ணாலே நம்மளுக்கு பிஒக்யூஸ் வந்து எல்லா எல்லா பிராண்ட் புக்ஸ்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம். ஸோ அதை சால்வ் பண்ணி தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். இயற்பியல் வேதியியல் வந்து இயல்பாகவே எல்லாருக்குமே டஃப்பாக தான் இருக்கும். இயற்பியல் எனக்கும் டஃப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் கெமிஸ்ட்ரியும் வேதியியலும் எனக்கு டஃப்பாக தான் இருந்தது. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கிளாஸில் நடக்கிற நோட்ஸை வந்து நல்லா கவனிச்சுட்டு அதை படி படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டேட் போர்ட் புக்ஸே நல்லா தான் இருக்கும். இயற்பியலுக்கு வந்து என்னோடய லெவல்த்து டுவெல்த்து ஸ்டேட் போர்டு புக்ஸே தமிழில் வந்து அழகாக வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து அதுக்காக பிஒய்க்யூ சால்வ் பண்ணேன். இயற்பியல் என்னென்னா எனக்கும் தெரியும், எனக்கு கஷ்டம்னா டுவெண்ட்டி ஒன் லேக் பீப்புளுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் மோஸ்ட்லி ஸ்கிப் பண்ணி படிக்க ஆரம்பித்தேன். சில டாப்பிக்கெல்லாம் டஃப்பாக இருந்தது. அதனால் வந்து இயற்பியல் எனக்கு டஃப்பாக இருந்தாலுமே அது எந்த ஒரு இதுவும் பண்ணலை. இயற்பியல் வந்து டஃப்பாக இருக்கிறதுனால இயற்பியல் ஆசிரியர்களுமே அது அவங்களுக்கும் தெரியும் இயற்பியல் டஃப்பாக இருக்குன்றதுனால அவங்களும் எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து படிங்க, ஃபார்முலா ஷீட்ஸ் போடுங்க. நான் என்ன பண்ணேன்னா இயற்பியலுக்கு வந்து ஒரு லெசனை முடிச்சுட்டு ஃபார்முலா ஷீட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபார்முலா ஷீட் போட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு ரெண்டு பேஜ் கேப் விட்டுருவேன். கேப் விட்டுட்டு அதுக்கடுத்து அடுத்த சாப்டர் ரெடி வரும். அடுத்த சாப்டர் எழுதிட்டு அதுக்கடுத்து நான் நடக்கக்கூடிய டெஸ்ட்டில் வந்து எரரெல்லாம் நடக்கும். அந்த எரரான கொஷின்லாம் எடுத்து என்னோடய ஃபார்முலா ஷீட்டில் எழுதியிருப்பேன். அந்த ஃபார்முலா ஷீட்டை நான் வந்து ரீகால் பண்ணிகிட்டே இருந்தேன் அடிக்கடி. அதனால் அந்த ஃபார்முலா ஷீட் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நான் வந்து ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரையும் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் வாக் டிஸ்டன்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ அங்கேயுமே எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தது. நான் சிக்ஸ்த்லேருந்தே வந்து ஓரளவுக்கு நல்லாவே படிச்சுட்டு இருந்தேன். அதனால் வந்து அங்கேருந்து எனக்கு நல்ல ஒரு கைடன்ஸும் இருந்தது. அங்கேயே அப்போவே வந்து என்னை வந்து வெளியே கூட்டிகிட்டு போனாங்க. வினாடி வினா குவிஸ் ப்ரோக்ராம்ஸ், அந்த மாதிரி சயின்ஸு எக்ஸிபிஷன் ப்ரோக்ராம்ஸ், அதனால் அந்த மாதிரி ஒரு கூட்டிகிட்டு போனதால் எனக்குள்ளேயே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. அதுக்கடுத்து நான் நைன்த்து டென்த்து போகும்போது நைன்த்தில் வந்து கோவிட், ஸோ ஸ்கூல் போகலை. பத்தாவது படிக்கும்போது வந்து பத்தாவது படிக்கிற ஸ்கூல்லையுமே பட் எனக்கு வந்து அங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து சந்தூர் போனேன். நான் எனக்கு வந்து ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். நான் டெய்லியுமே பஸ்ஸில் போயிட்டு தான் வந்தேன். பட் அங்கே டைம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். ஸோ வந்து அதுக்கடுத்து நான் அந்த இருக்கிற டைமில் வந்து நான் ஒரு ஏழு மணிக்கு ஸ்கூல், செவன் தேர்ட்டி ஸ்கூல் போயிடுவேன் சந்தூர் பாய்ஸ்க்கு. இது செவன் தேர்ட்டி போயிட்டேன்னா செவன் தேர்ட்டிலேருந்து நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன். நைன் ஓ கிளாக் வரையும் படிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கடுத்து ஸ்பெஷல் கிளாஸ் ஈவினிங்கில் இருக்க மாட்டேன். அதுக்கடுத்து ரிட்டர்ன் வந்துடுவேன். அதுக்கடுத்து நான் அங்கே ப்ளஸ் ஒன் வந்து மாதிரி பள்ளியில் ஜாயின் பண்ணேன். மாதிரி பள்ளியில் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே ஹாஸ்டலாக தான் இருக்கும். பதினொன்றாவதுல வந்து நான் கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மாதிரியில் ஜாயின் பண்ணேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து அங்கேருந்து தான் வந்து வீக்லி வீக்லி டெஸ்ட் வச்சாங்க. அங்கங்கே வீக்லி வீக்லி டெஸ்ட் நடந்து அப்போவே ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ தான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் அந்த எம்சிக்யூ ஸ்கூலில் நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்டர் ஆகிறேன். நைன் ஓ கிளாக்லேருந்து டென் தேர்ட்டி வரையும் எங்களுக்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ் இருக்கும் டெய்லியுமே, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜிக்கு மட்டும். அந்த ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கடுத்து அங்கே என்ன அந்த போர்ஷனை மட்டும் நம்மளுக்கு வந்து வீக்கெண்டில் வந்து டெஸ்ட் வச்சாங்க. அந்த டெஸ்ட்லேயும் வந்து எனக்கு கிட்டத்தட்ட நல்லாவே ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வாங்கினேன். அதனால் அதுவும் எனக்கு ஒரு மாதிரி கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. அதுக்கடுத்து இப்போ ஸ்கூலில் வந்து எங்களுக்கு கிளாஸ் நடத்திட்டு முடிஞ்ச உடனே எங்களுக்கு எப்போ வேணால் டவுட் கேட்கலாம், பிரேக் டைம்லேயும் டவுட் கேட்கலாம். அதனால் வந்து ஆசிரியர் ரொம்ப வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. அதனால் வந்து எனக்கு எப்போ வேணால் டவுட் கேட்கலாம் அந்த மாதிரி இருந்ததால் வந்து அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அஞ்சு மணிக்கு நா நாலரை மணிக்கு கிளாஸ் முடிஞ்சுது அப்படின்னா அஞ்சரை மணி வரையும் நம்மளுக்கு வந்து அடுத்த நாள் மார்னிங் காலையில் நடக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கான ஆசிரியர் கூட இருப்பாங்க. நம்ம அப்போ படித்து முடிச்சுட்டு அஞ்சரைலேருந்து ஆறு ஆறரை வரையும் நம்மளுக்கு பிரேக் இருக்கும். அப்போ வந்து நம்ம விளையாடுறதோ அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஆறரை மணிலேருந்து ஸ்டடி இருக்கும். அப்போவும் நம்ம கூட வந்து ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு ஆசிரியர் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையுமே டவுட்னா இருந்தால் அங்கேயே முடிச்சுட்டு தான் போவாங்க. அதுக்கடுத்து திரும்பவும் மார்னிங்லேருந்து மார்னிங் அதே மாதிரி ரொட்டீன். மார்னிங் எழுந்து ஒரு எட்டு மணிக்கு எழுந்தவுடனே ஒரு டெஸ்ட் இருக்கும். எட்டு மணிக்கு டெஸ்ட் முடிஞ்சு திரும்ப ஒம்பது மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பார்த்து ஃபஸ்ட்டு அந்த பயப்படுறதை நிறுத்திட்டு நம்மளாலேயே முடியும். ஏன்னா நம்ம என்ன புக்ஸ் படிக்கிறோமோ அதே தான் அந்த ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லேயும் இருக்குது. அதே தான் அதே என்ன நம்ம ஸ்டாஃப்ஸ் நடத்துகிறாங்களோ அதே தான் அங்கேயும் நடத்துகிறாங்க. இங்கே என்ன கான்செப்ட் இருக்கோ அதே கான்செப்ட் தான் இருக்குது. ஸோ நம்ம புக்ஸ் படித்தாவே நம்ம வந்து ஈஸியாக வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிட முடியும். என்சிஆர்டி அண்ட் சிபிஎஸ்சி புக்ஸை விட நம்ம புக்ஸில் அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்சால் நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே NEET எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். மேலும் பல அரசு பள்ளியிலேருந்து பல மாணவர்கள் வந்து இதே மாதிரி வந்து பல எக்ஸாம்ஸை வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிவிட்டு மேஜரான த இந்தியாவில் இருக்க சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போகணுன்ட்டு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்து நான் முடிச்சுக்கிறேன். Okay sir, thank you.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதுக்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.